தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் ஐயா ஐ வலையொளி மகிழன் அவர்கள்.
தாய் தமிழுக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்ப நாம நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது மதுராந்த மதுராந்தகம் தொகுதிக்கான பிரச்சனை மட்டுமே கிடையாது. மதுராந்தகம் தொகுதி முதல்ல முழிச்சுக்கிச்சு. ஆனா இந்த வட இந்தியர் தொழிலாளர்களின் படையெடுப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கான பிரச்சனையா இன்னைக்கு மாறி நிக்குது. தொடர்ச்சியாக வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பெரு நிறுவனங்களிலும் மிக அதிக எண்ணிக்கையில வேலைக்கு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இது ஏதோ வந்து எதர்ச்சியா நடக்குது, அவங்கெல்லாம் வந்து குறைவான கூலிக்கும் அதிக நேரத்துக்கும் வேலை செய்யறாங்க, ஆனா இங்க இருக்கிற தமிழர்கள் யாருமே வந்து அதிக நேரம் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, ஏன் வேலையே செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் முதலாளிகளால முன்வைக்கப்படுது. சரி, ஓகே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னா ஒரு வகையில இது உண்மைதான். நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை சொல்றேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு முடி திருத்தகத்துக்கு போனேன், முடி வெட்டுற கடைக்கு போனேன். அங்க ஒரு இந்திக்காரர். ஆனா ஒரு மாசத்துக்கு முன்னாடி அதே கடையில அந்த இடத்துல வேலை செஞ்சது ஒரு தமிழர் தான். இப்ப அந்த முடி திருத்தகத்தோட முதலாளி இங்க வேலை செய்யற, அவர்கிட்ட வேலை செய்யற இந்திய இந்தி வட இந்திய தொழிலாளர்கிட்ட இந்தியில பேசுறாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், அண்ணே இது நம்ம ஊரு, அவன் உங்ககிட்ட வேலைக்கு வந்திருக்கிறான், நியாயப்படி அவன் தான் உங்ககிட்ட தமிழ்ல பேசணும், ஆனா நீங்க ஏன்னா இந்தியில பேசுறீங்க அப்படின்னு. என்னப்பா பண்றது, நல்ல வேலைக்காரன், காலையில ஆறு மணிக்கு வரான், ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் வேலை செய்யறான், வீடு எடுத்து கொடுத்துருக்கிறேன், நானே சாப்பாட்டுக்கு பொருள்லாம் வாங்கி தரேன், நல்லா வேலை செய்யறான். சரிண்ணா நம்ம ஆளுங்களாம் வேலை செய்யலையா, முன்னாடி ஒரு அண்ணன் இருந்தாரே என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டேன். தம்பி அந்த கொடுமையை ஏன் கேட்குற, சாயங்காலம் ஆச்சுன்னா காசு கொடுத்த உடனே டாஸ்மாக்கு போயிடுறாரு, ஏழு மணிக்கெல்லாம் என்ன விடு அப்படிங்கிறாரு. இங்க பாரு இந்த பையனை ஒன்பது மணி வரலும் இருக்கிறான் அப்படிங்கிறாரு. அப்ப இங்கே இருக்கின்ற தமிழ் தொழிலாளர்கள் எல்லா நிறுவனத்திலையும் எல்லா மட்டத்திலையும் இருக்கிற தமிழ் தொழிலாளர்கள் முதல்ல குடிக்கு அடிமையா இருக்கிறாங்க. பெரும்பான்மையான தொழிலாளர்களை சொல்றேன், எல்லாருமே சொல்லல, குடிக்கு அடிமையாகி இருக்கிறாங்க. யார் அடிமையாக்குனது? யார் சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்கிறது? யார் சாராயத்தை வித்து அதை வர வருமானத்தை வச்சு இந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறது? இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் தான். அதாவது தமிழனை கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க அடிமையாக்கி அவனுடைய அந்த தொழில் ஆற்றலையும் தொழில் திறனையும் மங்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்குள்ள இருக்கிற அந்த என்ன சொல்றது உழைப்பாற்றலை அழிச்சிட்டு அவனை இன்னைக்கு முடக்கி வச்சுட்டாங்க. அந்த இடத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கு தான் அதிகமான வட இந்தியர்கள் இங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பதிவு பண்றேன், இது மதுராந்தகத்திற்கு மட்டுமேயான பிரச்சனை கிடையாது, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமான பிரச்சனையா இன்னைக்கு மாறி நிக்குது. நான் உங்களுக்கு ஒரு கணக்கெடுப்பையும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு அகில இந்திய சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில தமிழ்நாட்டில் வசிக்கின்ற வட இந்தியர்களின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி அஞ்சு லட்சம் பேர். நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, பதினாலு வருஷம் கடந்துருச்சு. அந்த எண்ணிக்கை இப்ப எவ்வளவு அதிகரிச்சிருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்க. இன்னொரு விஷயம், இந்த வட இந்திய தொழிலாளர்களின் குடியேற்றம் அப்படிங்கிறது வெறுமனே வந்து பெருமுதலாளிகள் அவங்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து வேலைக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிற கோணத்துல மட்டும் பார்க்காதீங்க. இந்திய ஒன்றிய அரசு இதை திட்டமிட்டு நடத்திக்கிட்டு இருக்கு. தமிழர் தாய் நிலத்தை ஒரு கலப்பின மண்டலமாக மாற்றியே ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் இது செய்யப்படுது. இப்படியெல்லாம் கூட செய்வாங்களா அப்படின்னா செஞ்சிருக்கிறாங்க. உலகத்துல இது நடந்துகிட்டு தான் இருக்கு. இரண்டாயிரத்தி ஒன்பது தமிழ் ஈழத்தில் நம்முடைய ரத்த சொந்தங்கள் லட்சக்கணக்கில் இனப்படுகொலை செய்யப்பட்டாங்க. போருக்கு பிறகு தமிழர்களுடைய தாய் நில பகுதியில சிங்கள பௌத்த பேரினவாத அரசு திட்டமிட்டு சிங்களவர்களை குடியேற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது தமிழர்களோட பகுதியில சிங்களவர்கள் அதிக எண்ணிக்கையில குடியேற்றம் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பார்க்கிற இடத்துல எல்லாம் புத்த விகாரைகள் முளைச்சிக்கிட்டே இருக்கு. தமிழ் ஊர் பெயர்கள் எல்லாமே வட சிங்கள பெயர்களா மாத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது சிங்களத்துல நடக்கிற அவலம். அதாவது ஒரு இனத்திற்கான மிகப்பெரிய சொத்து, ஒரு தேசிய இனத்தின் மிகப்பெரிய அடையாளம் எது அப்படின்னு கேட்டா அந்த தேசிய இனத்தை சேர்ந்த மக்கள் நீண்ட நெடிய காலமாக வாழ்கின்ற அந்த நிலம் தான் அவங்களுக்கான முதன்மையான அடையாளம், பலம். தேசிய இனத்திற்கான வரையறை என்னன்னு கேட்டீங்கன்னு வைங்க, முதல்ல தாய்மொழி, அதன் பிறகு அந்த தாய்மொழியை பேசுகின்ற மக்களுடைய பொதுவான பண்பாடு, பொது உளவியல், அந்த மக்கள் நீடித்து நிலைத்து வாழக்கூடிய நிலம், பொது பொருளாதாரம், இதெல்லாம் ஒரு தேசிய இனத்திற்கான வரையறை. அப்ப தமிழை தாய்மொழியாக கொண்ட நாம நமக்கான தாய் நிலமா எது இருக்கு? நாம நீண்ட நெடிய காலமாக எந்த நிலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? இந்த நிலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது நம்முடைய நிலம், நம்முடைய அடையாளம் தான் இங்க இருந்திருக்கணும். ஆனா திட்டமிட்டு சிங் ஈழ ஈழத்துல சிங்கள பௌத்த பேரினவாத அரசால அது சிங்கள அடையாளமா மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இங்க இந்திய ஒன்றிய அரசால அது இந்திக்காரர்களின் அடையாளமா மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது பேராபத்திற்கான அறிகுறி. இன்னைக்கு தொழில் வளத்தை இழந்துகிட்டு இருக்கிறோம், கிட்டத்தட்ட இழந்துட்டோம். நாளைக்கு அரசியல் அதிகாரத்தை பறிகொடுக்கக்கூடிய நிலைமையை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோம். அதுதான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய ஆபத்து. யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அவன் ஒரு தொகுதியில அவனுடைய வேட்பாளரையே நிறுத்தி ஓட்டு போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு எண்ணிக்கையில பெருகிட்டான் அப்படின்னா இந்த மண்ணுல என்ன மாதிரியான அரசியல் நடக்கும், எந்த அரசியல் சித்தாந்தம் இங்க வரக்கூடாது அப்படின்னு மன்னர்கள் காலத்துல இருந்து மக்களாட்சி காலம் வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோமோ அதே ஆரிய சித்தாந்தம் ரொம்ப சுலபமா இந்த மண்ணுல ஊடுருவிரும். அதுக்கப்புறம் யாரு நினைச்சாலும் அந்த பேராபத்தை தடுத்து நிறுத்தவே முடியாது. நம்ம மண்ணோட அடையாளமும் தமிழ் இன அடையாளமும் கொஞ்சம் கொஞ்சமா செதஞ்சு அழிஞ்சு போயிடும். நான் முதல்ல சொன்னதையே திரும்பியும் சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மதுராந்தகம் தொகுதி முதல்ல முழிச்சுக்கிச்சு. இந்த பேராபத்தை முதல்ல அடையாளம் கண்டு அதற்கு எதிராக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஆனா இது இந்த இடத்தோட முடிஞ்சு போக கூடாது. இது தமிழ்நாடு முழுக்க பரவணும். எல்லா மாவட்டங்களிலும் வட இந்திய தொழிலாளர்களின் வருகை கட்டுப்படுத்தப்படணும். நமக்கு இன்னர் லைன் பர்மிட் கொண்டு வந்தே ஆகணும்.